ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள், தொழில் வளம் பெற்றது, வருமானம் பெற்று, உடல் ஆரோக்கியம் பெற்று, குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடியில் போற்றி போற்றி. அதாவது பத்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் வியாழக்கிழமை அன்று முதல் பதினேழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சித்திரை மாதம் நாலாம் நாள் வியாழக்கிழமை வரை ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் சூரிய பகவான் பயணம் தொடங்குகிறார். அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரை கெண்டந்திரா நட்சத்திர பாதத்தில் சூரிய பகவான் பயணம் செய்கிறார். ஆகையால் நீங்கள் எந்த லக்னமாக ராசியாக இருந்தாலும், அதே போல் கிருத்திகை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சூரியன் திசை, சூரியன் புத்தி, சூரியன் அந்தரம் நடந்தாலும், அல்லது புதன் திசை, சூரிய புத்தி, சூரியன் அந்தரம் நடந்தாலும், அல்லது சூரிய திசை, புதன் புத்தி, புதன் அந்தரம் நடந்தாலும், அல்லது கேது திசை, சூரிய புத்தி, சூரியன் அந்தரம் நடந்தாலும், அதை விடுத்தும் சூரிய திசையில் கேது புத்தி, கேது அந்தரம் நடந்தாலும் பத்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினேழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை மிகவும் விழிப்புணர்வாக இருக்கவும். தலைவலி, கிறுகிறுப்பு, கண் எரிச்சல், இருதய கோளாறு, கால் பாதம் எரிச்சல் வலி, காய்ச்சல், உடல் முழுவதும் எலும்புகளால் வலி, திடீரென மயக்கம், கீழே விழுதல், கைகால் இயக்கம் இல்லாமல், உடல் அசைவு இல்லாமல் கிடக்கும் சூழ்நிலை ஏற்படும். திடீர் மருத்துவ செலவுகள் ஏற்படும். பணத்திற்காக பலரிடம் அந்த நேரத்தில் கைமாத்து அல்லது கடன் வாங்கும் சூழ்நிலைகள் ஏற்படும். மேலே சொன்ன திசா புத்தி அந்தரம் நடப்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த பாதிப்புகள் ஏற்படும். மற்றபடி ஒவ்வொரு தமிழ் வருஷம் பிறப்புகளும் இந்த கெண்டந்திரா நட்சத்திரத்தில் தான் வரும். அதே போல சொன்ன திசா புத்தி அந்தரம் நடப்பவர்கள் நெருப்பு, மின்சாரத்துறை, எரிபொருள் துறை, அரசு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு, கடிகாரம், தையல் ஊசித்துறையில் வேலை செய்பவர்கள், கடல் உப்பு சேகரிப்பு துறையில் வேலை செய்பவர்கள், பத்திரிகை, டிவி, தொலைக்காட்சி கம்யூனிகேஷனில் இருப்பவர்கள், கண் மருத்துவத்துறையில், தோல் மருத்துவத்துறையில், நரம்பு சம்பந்தப்பட்ட மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், மிகப்பெரிய அரசியல் கட்சி தலைவர்களுக்கு திடீரென உடல்நலம் பாதிப்பு ஏற்படும். ஆகையால் இந்த கெண்டந்திரா நாட்களில் மிகவும் கவனமாக விழிப்புணர்வாக இருக்கவும். பெண்கள் விடியற்காலையும் மாலையிலும் வீட்டு வாசலில் நிலவிலும் இந்த எட்டு நாட்களும் விளக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு எறும்புகளுக்கு நாட்டு சர்க்கரை உணவாக போட்டால் பல துன்பங்களிலிருந்து விடுதலை பெறலாம். முயற்சித்து பாருங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.